நேர்களுக்கு வணக்கம். மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் வெப்பத்தினால் சென்ற ஆண்டு மூவாயிரத்து எழுநூறு பேர் மரணம். வெளிநாட்டவர்கள் பற்றிய சுவிஸ் மக்களின் பார்வை மோசமடைகிறது. ஸ்வீடனில் ஏற்பட்டுள்ள ஆபத்து நிலைமை தீவிரமடையும் என்று எச்சரிக்கை. உக்ரைனுக்கான இராணுவ உதவியினை மீண்டும் தொடரும் அமெரிக்கா. முப்பது நாட்களுக்கு போர் நிறுத்தம் உக்ரைன் சம்மதம். ட்ரம்பிடம் மன்னிப்பு கேட்டார் செலன்ஸ்கி, அமெரிக்கா அறிவிப்பு. இங்கிலாந்தில் ஒரு லட்சம் ரசிகர்கள் அமரும் வகையில் புதிய கால்பந்து திடம். ரஷ்யாவில் முன்னூற்று முப்பத்தி ஏழு ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்திய உக்ரைன். இனி விரிவான செய்திகள். பிரான்சில் வெப்பத்தினால் சென்ற ஆண்டு மூவாயிரத்து எழுநூறு பேர் மரணமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பிரான்சில் மூவாயிரத்து எழுநூறு பேர் வெப்பம் காரணமாக மரணமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை பிரான்சின் பொது சுகாதார மையம் அறிவித்துள்ளது. முந்தைய ஆண்டுகளை விட சென்ற ஆண்டு சராசரியாக பூஜ்ஜியம் தசம் ஏழு பாகை செல்சியஸாக வெப்பம் அதிகமாக பதிவாகியிருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரமாம் ஆண்டுகளின் பின்னர் அதிக வெப்ப நாட்கள் பதிவான ஆண்டாக இது பதிவாகியுள்ளது. வெளிநாட்டவர்கள் பற்றிய சுவிஸ் மக்களின் பார்வை மோசமடைகிறது. வெளிநாட்டவர் குறித்த சுவிஸ் மக்களின் பார்வை கடந்த இரண்டு ஆண்டுகளில் மோசமடைந்துள்ளதாக மத்திய புள்ளிவிவரவியல் அலுவலகம் கண்டறிந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு இடையில் பாடசாலை கல்வியில் வெளிநாட்டினரின் தாக்கத்தை எதிர்மறையாக கருதும் சுவிஸ் மக்களின் வீதம் ஏழு சதவீதத்தினால் அதிகரித்துள்ளது என்று பெடரல் புள்ளிவிவரவியல் அலுவலகம் அறிவித்துள்ளது. எனினும் எழுபது வீதத்துக்கும் அதிகமான வெளிநாட்டினர் தெருவில் பாதுகாப்பின்மை உணர்வை உருவாக்குகிறார்கள். வேலையின்மை அதிகரிப்பதற்கு காரணம் அல்லது வெளிநாட்டு குழந்தைகள் சுவிஸ் குழந்தைகளின் கல்வியினை தடுத்து நிறுத்துகிறார்கள் என்று நினைக்கவில்லை. சுமார் அறுபது வீத மக்கள் சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் வெளிநாட்டினருக்கு குறிப்பாக குடும்ப மறு ஒருங்கிணைப்பு தொடர்பாக கூடுதல் உரிமைகளை வழங்குவதை ஆதரிப்பதாக கூறுகின்றனர். ஸ்வீடனில் ஏற்பட்டுள்ள ஆபத்து நிலைமை தீவிரமடையும் என்று எச்சரிக்கை. ஸ்வீடனில் பாதுகாப்பு நிலைமை மிகவும் மோசமாக உள்ளதாகவும் மேலும் மோசமடையக்கூடும் என்பதற்கான தெளிவான அபாயங்கள் உள்ளன என்றும் ஸ்வீடன் பாதுகாப்பு போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்றைய தினம் நாடு எதிர்கொள்ளும் அச்சுறுத்தல்கள் குறித்த வருடாந்திர அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு சக்திகள் பாதுகாப்பை அச்சுறுத்தும் வகையில் செயற்படுகின்றன. மேலும் அவை ஸ்வீடன் மற்றும் ஐரோப்பாவை சீர்குலைக்க கலப்பின நடவடிக்கைகளை பயன்படுத்துகின்றன என்று அறிக்கை கூறுகின்றது. ரஷ்யா, சீனா மற்றும் ஈரான் போன்ற வெளிநாட்டு சக்திகளிடமிருந்தும் வன்முறை தாக்குதல்கள் மற்றும் கலப்பின போர் முதல் பெருநிறுவன உளவு வரையிலான செயற்பாடுகளில் ஈடுபடும் தீவிரவாத குழுக்களிடமிருந்து அதிகரித்து வரும் அச்சுறுத்தல்கள் குறித்தும் ஸ்வீடன் அதிகாரிகள் சமீபத்திய ஆண்டுகளில் கவலை வெளியிட்டுள்ளனர். பாதுகாப்பு நிலைமை மேலும் மோசமடையக்கூடும் என்பது உறுதியான ஆபத்து, அது கணிக்க முடியாத வகையில் நிகழக்கூடும் என்று பாதுகாப்பு போலீஸ் துறை தலைவர் சார்லோட் வான் எசன் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். உக்ரைனுக்கான இராணுவ உதவியினை மீண்டும் தொடரும் அமெரிக்கா. உக்ரைனுக்கான இராணுவ உதவியினை அமெரிக்கா மீண்டும் வழங்க தொடங்கியுள்ளது. உக்ரைனுடன் உளவு தகவல்களை மீண்டும் பகிரவுள்ளதாக அது கூறியுள்ளது. கடந்த மாதம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், உக்ரைனிய அதிபர் வொலோடிமிர் செலன்ஸ்கி ஆகியோரின் சந்திப்பு வாக்குவாதத்தில் முடிந்த பிறகு அமெரிக்கா அதன் உதவியினை நிறுத்தி வைத்திருந்தது. ரஷ்யாவுடன் போரை நிறுத்த உக்ரைனுக்கு நெருக்குதல் வந்தது. போரை முடிவுக்கு கொண்டு வருவதை பற்றி அமெரிக்க அதிகாரிகளுடன் சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தை நடாத்த உக்ரைன் முன் வந்தது. பேச்சுவார்த்தையில் அமெரிக்கா முன்மொழிந்த முப்பது நாள் சண்டை நிறுத்தத்துக்கு உக்ரைன் தற்போது இணங்கியதை அடுத்து அமெரிக்கா அதன் உதவியினை மீண்டும் தொடரவுள்ளது. அமெரிக்கா உக்ரைனின் கனிமங்களை பெற வகை செய்யும் ஒப்பந்தம் விரைவில் எட்டப்படும் என்றும் உக்ரைனும் அமெரிக்காவும் உறுதி கூறியுள்ளன. முப்பது நாட்களுக்கு போர் நிறுத்தம் உக்ரைன் சம்மதம். ரஷ்யாவுடனான போரை முப்பது நாட்களுக்கு நிறுத்த உக்ரைன் சம்மதம் தெரிவித்துள்ளது. சவுதி அரேபியாவின் ஜெட்டா நகரில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் அமெரிக்க வெளியுறவு செயலர் மார்க்கோ ரூபியோ, தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்டஸ் மற்றும் உக்ரைனிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்ட்ரி சிபிகா மற்றும் அதிபர் அலுவலக தலைவர் ஆண்ட்ரி யெர்மக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா மேற்கொண்டு வரும் முயற்சியின் ஒரு பகுதியாக வாஷிங்டனில் இரு வாரங்களுக்கு முன்பு நடைபெற்ற அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனிய அதிபர் வொலோடிமிர் செலன்ஸ்கி இடையேயான சந்திப்பு கடும் வாக்குவாதத்தில் நிறைவு பெற்றது. அதன் காரணமாக செலன்ஸ்கியுடனான பேச்சுவார்த்தையினை ட்ரம்ப் பாதியில் முடித்துக் கொண்டார். இந்நிலையில் இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலர் மார்க்கோ ரூபியோ முன்னிலையில் அமெரிக்க மற்றும் உக்ரைனிய அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடாத்தியிருந்தனர். அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ கூறுகையில், உக்ரைன் அனைத்துக்கும் தயாராக இருக்கிறது. துப்பாக்கி சண்டையினை நிறுத்திவிட்டு ஆம் இல்லை என்று சொல்லும் நிலையில் தான் உக்ரைன் இருக்கிறது என்று கூறியுள்ளார். ட்ரம்பிடம் மன்னிப்பு கேட்டார் செலன்ஸ்கி, அமெரிக்கா அறிவிப்பு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிடம் உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி மன்னிப்பு கேட்டதாக ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா மேற்கொண்டு வரும் முயற்சியின் ஒரு பகுதியாக வாஷிங்டனில் இரு வாரங்களுக்கு முன்பு நடைபெற்ற அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனிய அதிபர் வொலோடிமிர் செலன்ஸ்கி இடையேயான சந்திப்பு கடும் வாக்குவாதத்தில் நிறைவு பெற்றிருந்தது. அதன் காரணமாக செலன்ஸ்கியுடனான பேச்சுவார்த்தையினை ட்ரம்ப் பாதியில் முடித்துக் கொண்டு புறப்பட்டார். இந்த விவகாரம் உலக அளவில் பெரிதும் பேசப்பட்டது. வாக்குவாதம் குறித்து ட்ரம்பிடம் மன்னிப்பு கேட்க முடியாது என்று செலன்ஸ்கி முன்பு தெரிவித்திருந்தார். இந்நிலையில் வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற வாக்குவாதம் தொடர்பாக டொனால்ட் ட்ரம்புக்கு செலன்ஸ்கி மன்னிப்பு கடிதம் எழுதியுள்ளதாகவும் அமெரிக்க சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் தெரிவித்துள்ளார்.
இங்கிலாந்தில் ஒரு லட்சம் ரசிகர்கள் அமரும் வகையில் புதிய கால்பந்து திடம். இங்கிலாந்தில் ஒரு லட்சம் ரசிகர்கள் அமரும் வகையில் புதிய கால்பந்து திடம் அமையவுள்ளது. இங்கிலாந்தின் மான்செஸ்டர் நகரில் அமையவுள்ள ஒரு லட்சம் இருக்கைகள் கொண்ட புதிய மைதானத்துக்கான திட்டங்களை மான்செஸ்டர் யுனைடெட் கிளப் வெளியிட்டுள்ளது. இது இங்கிலாந்தில் ஏற்கனவே இருக்கும் தொண்ணூறாயிரம் இருக்கைகளை கொண்ட வெம்பிளி மைதானத்தை விஞ்சும் அளவில் அமைக்கப்பட உள்ளது. நூற்று பதினாறு ஆண்டுகள் பழமையான வரலாற்று சிறப்புமிக்க ஓல்ட் ட்ராஃபோர்ட்டை மறு வடிவமைப்பதா என்பதை மான்செஸ்டர் யுனைடெட் முன்னதாக ஆராய்ந்து வந்தது. ஆனால் இப்போது பழைய மைதானத்துக்கு பதிலாக புதிய மைதானத்தை கட்டுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைக்கப்படவுள்ள புதிய மைதானம் உலகின் மிகச்சிறந்த கால்பந்து மைதானமாக இருக்கும் என்று மைதானத்தின் இணை உரிமையாளர் ஜிம் ராக்லிப் தெரிவித்துள்ளார். இந்த புதிய மைதான கட்டுமானத்தின் போது மான்செஸ்டர் வீரர்கள் ஓல்ட் ட்ராஃபோர்ட் மைதானத்திலேயே விளையாடுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மைதான கட்டுமானத்துக்கு மொத்தமாக இரண்டு பில்லியன் யூரோ வரை செலவாகும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இந்த மைதான கட்டுமான பணியில் சுமார் தொன்னூற்றி இரண்டாயிரம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ரஷ்யாவில் முன்னூற்று முப்பத்தி ஏழு ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்திய உக்ரைன். ரஷ்யாவில் தாக்குதல் நடத்த உக்ரைனால் அனுப்பப்பட்ட முன்னூற்று முப்பத்தி ஏழு ட்ரோன்களை ரஷ்ய ராணுவத்தினர் சுட்டு வீழ்த்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரஷ்யாவுடனான மூன்றாண்டு கால போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக சவுதி அரேபியாவில் அமெரிக்காவின் சிறப்பு தூதருடன் உக்ரைன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ள நிலையில் ரஷ்யா மீது மீண்டும் ட்ரோன் தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் எல்லையினை சுற்றியுள்ள பத்து பகுதிகளில் முன்னூற்று முப்பத்தி ஏழு ட்ரோன்கள் மூலம் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் கடந்த மூன்று ஆண்டுகளில் இல்லாத அளவு மிக பெரியது என்று கூறப்படுகிறது. இதில் ஒருவர் பலியானதாகவும் பலர் காயமடைந்ததாகவும் ரஷ்யா தெரிவித்துள்ளது.